ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது Reasoning part nine தான் பார்க்க போகிறோம். இதுவும் அடுத்த எண் காண்கங்கிறது தான். இப்போ பாருங்கள், மூணு பத்து இருபத்தொம்போது அறுபத்தாறு நூற்றி இருபத்தேழுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ மூணு கூட எதை ஆட் பண்ணால் நமக்கு டென் வரும்? ஏழை ஏழை கூட்டினா பத்து வருது நமக்கு. அப்போ ஒவ்வொன்றுக்கும் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சிட்டே வாங்க. மூணுக்கும் பத்துக்கும் எனது உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தா ஏழு. பத்துக்கும் இருபத்தொம்போதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தா பத்தொம்போது. அதுக்கப்புறம் இருபத்தொம்போதுக்கும் அறுபத்தாறுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தா முப்பத்தி ஏழு. அப்போ அறுபத்தாறுக்கும் நூற்றி இருபத்தேழுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தா அறுபத்தி ஒன்று. இப்போ பாருங்கள், இது வந்து செவன் கூட எதை மல்டி மல்டிப்ளை பண்ண ஆட் பண்ணால் எப்படி ஏழு பத்தொம்போது முப்பத்தேழுன்னு ஒன்றுக்கு ஒன்று ரிலேட்டடாக இல்லாமல் இருக்கா நம்மளுக்கு. அப்போ என்ன செஞ்சிருந்தோம், இதுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்க்க ஆரம்பிச்சோம். செகண்டு டிஃப்ரென்ஸ் பார்க்கணும். இந்த ஏழுக்கும் பத்தொம்போதுக்கும் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிடும் நம்ம. அப்போது ஏழுக்கும் பத்தொம்போதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரமா நம்மளுக்கு. அதுக்கப்புறம் வந்து பத்தொம்போதுக்கும் முப்பத்தி ஏழுக்குள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா பதினெட்டுன்னு ஆயிரும் நம்மளுக்கு. முப்பத்தி ஏழுக்கும் அறுபத்தொன்னுக்குள்ள டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலுன்னு ஆயிரும். இப்போ இந்த பன்னெண்டு பாருங்கள், இப்போ முன்னாங்கா பன்னெண்டுன்னு வந்துருமா? இதை வந்து மூணு இன்ட்டு ஆறுன்னு போடலாமா? மூவாறா பதினெட்டுன்னு வந்துருமா? மூணு இன்ட்டு எட்டுனா இருபத்தி நாலுன்னு நம்மளுக்கு வந்துருமா? அப்போ மூணு கூட நாலை மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க, மூணு கூட ஆறை மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க, மூணு கூட எட்டு. அப்போ நாலு ஆறு எட்டு, அடுத்து என்ன வரும்? பத்து வருமா? அப்போ மூணு இன்ட்டு பத்துனா இங்கே என்ன வந்துடும்? முப்பது வரும். அப்போது இருபத்தி நாலு அதுக்கப்புறம் முப்பதா? இந்த முப்பதை வந்து அறுபத்தொன்று கூட என்ன செய்ய போகிறோம்? கூட்ட போகிறோம். கூட்டினா இங்கே என்ன வந்துடும் நமக்கு? தொண்ணூற்றி ஒன்று வருமா? இந்த தொண்ணூற்றி ஒன்றை நூற்றி இருபத்தேழோட என்ன செய்ய போகிறோம்? கூட்ட போகிறோம். இந்த நூற்றி இருபத்தேழு கூட கூட்ட போகிறோம். கூட்டினோம்னா நமக்கு என்ன வந்துடும்? இரநூத்தி பதினெட்டுன்னு வந்துடும் ஆன்சர். இதுதான் ஆன்சர். அப்போ ஆன்சர் வந்து சி. நல்லா கவனிச்சிக்கோங்க. இது ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸையும் எடு எல்லாம் எடுத்திருக்கேன். அதுக்கு இதுக்குள்ள உள்ள டிஃப்ரென்ஸையும் எடுத்திருக்கேன். அப்போ அறுபத்தொன்னுல அறுபத்தொன்று கூட முப்பதை ஆட் பண்ணால் தான் தொண்ணூற்றி ஒன்று. அப்போ தான் இது ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் நம்மளுக்கு முப்பது வரும். அப்போ தொண்ணூற்றி ஒன்று இதிலேருந்து ஆட் பண்ணால் தான் நமக்கு இரநூத்தி பதினெட்டு வரும். அப்போ நூற்றி இருபத்தேழுக்கும் இரநூத்தி பதினெட்டுக்குள்ள டிஃப்ரெண்ட் பார்த்தா நமக்கு என்ன வந்துடும்? தொண்ணூற்றி ஒன்று வந்துடும். இப்படி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.